அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று இருபத்தி ரெண்டாவது நாள் திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது அற்புதமான காலை பொழுதில் அண்ணாமலையாருக்கு மேலே அப்படியே பனி தூறலாக மழை விழுந்து கொண்டு இருக்குது. அப்படியே லேசாக பூத்தூவல் அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி லேசான ஒரு மழை சாரல். இப்போ வந்து இதில் எல்லாத்துலேயும் ஒரே அண்ணாமலையை பற்றி பேசும்பொழுது பார்த்திங்கன்னா எல்லா சேனல்கள் எல்லா சோஷியல் மீடியாலேயும் சொல்கிறது என்னென்னா, எல்லா கூட்டம் குறைஞ்சி போச்சு, ஆந்திரா க்ரௌடு குறைஞ்சி போச்சு அப்படின்னு தான். அது நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தா கூட ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கு இல்லையா? ஒரு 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 பீரியட் ஆஃப் டைம் அவ்வளோ கூட்டம் வந்தாங்க, அப்போது அப்புறம் குறையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு கோயில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனாலேயே இப்போ வந்து ஏதோ ஒன்று சொல்கிறதுனால அங்கே போகிறாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு ரிலீஃப் தான். எங்கள் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளவோ சங்கடங்கள் லோக்கல் பீப்புளுக்கு. ஓவர க்ரௌடு தாங்குகிற அளவுக்கு இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த மா அந்த மாட வீதியை சுற்றி இருக்கக்கூடிய பிஸ்னஸுக்கெல்லாம் வந்து சில பிஸ்னஸ் நிறைய நல்ல ஒரு லாபம் வந்திருக்கும். சில பேருக்கு ரொம்ப அசௌகரியம் அது. ஏன்னா நிறைய அங்கே ஹார்ட்வேர் கடைங்க இருக்குது, மளிகை ஜாமான் அதாவது ஹோல்சேல் வாங்குகிற கடைங்கள் இருக்குது. இப்போ எங்களுக்கே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தீவன கடையெல்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் போய் எடுக்கவே முடியாமல் இருந்துச்சு. நம்ம வந்து சொல்லி அவங்களா தான் ஒரு ஆட்டோ வச்சு அனுப்புகிறபடியாக இருந்தது. ஏன்னா அந்த தெருவுக்குள்ளே எதுவுமே போக முடியாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. போலீஸு அதை ஃபுல்லாகவே மூடியே வச்சுருப்பாங்க. எங்கே டவுனுக்குள்ளே போனாலும் மலையை சுற்றி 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 தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ நிறைய அசௌகரியங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அண்ணாமலையாருடைய சித்தம் அது. ஏதோ ஒரு பிரார்த்தனை போல் ஒரு கூட்டம் அப்படியே வந்தாங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே குறையிறாங்க, அவ்வளோதான். அதனால் எப்போ யார் வருவாங்க, எப்போ யார் போவாங்க, எதற்காக நம்ம வந்திருக்கோம், எதற்காக நம்ம இருக்க போகிறோம், எதற்காக போக போகிறோம், இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியறதில்லை. எல்லாம் இறைவனுடைய சித்தம், அவனுடைய எண்ணம் நிறைவேறுது. நம்ம நினச்சா கூட ஒன்றுமே நடக்க நடக்கவே நடக்காது. மழை வரும்னா வருது, வெயில் அடிக்கணும்னாலும் அடிக்குது. நம்ம கையில் ஏதாவது இருக்கா? இல்லை.
அதனால் அண்ணாமலையாருக்கு என்றைக்குமே அவருடைய நினைவாக நம்ம இருக்க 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 நம்ம வாழ்க்கையில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். இதில் சந்தேகமே கிடையாது. அவருக்கு தெரியும் நமக்கு எது இல்லை, எது கொடுக்கணும், எது கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு தாயை போல், ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னோட பிள்ளைக்கு பசியில் அழுவுதா இல்லை வலியில் அழுவுதா அப்படின்னு. எப்படி ஒரு தாய்க்கு தன் ப தன்னுடைய குழந்தைக்கு பசிக்கும் பொழுதே மார்பகங்களில் வந்து அவங்களுக்கு பால் சுரக்குதோ, அதே மாதிரி நம்ம நினைக்கவே நினைக்கும் போதே வந்து அங்கே அண்ணாமலையார் நமக்காக நிற்பார், அருள் புரிவார். அதை நம்பணும். நம்பிக்கை நம்பிக்கை இருந்தால் எல்லாமே நடக்கும். நம்பினோருக்கு தான் இந்த உலகம். அதனால் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சொல்லணுன்ற அவசியமே இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். அண்ணாமலையாரை நீயே துணைன்னு சொன்னால் மாத்திரம் போதும். நீ தான் எனக்கு எல்லாம், நீ இருக்கும்பொழுது எனக்கு என்ன ஒன்றுமே இல்லை, எந்த கவலையும் என்னை எதுவும் பண்ண முடியாது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். அதனால் இன்றைக்கு சோமவாரம், அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தை எப்போவுமே மறக்காதீங்க. குடும்பத்தோடு அதை வந்து நம்ம வந்து நிலை நிறுத்தணும். மித்த மதங்கள் மாதிரிலாம் நம்ம மதத்துலலாம் பண்ணுறதே இல்லை. கூட்டிகிட்டு போகணும், குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க, மனைவி குடும்பத்தோடு போங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள், பூஜை பண்ணுங்கள். இந்த குழந்தைங்க இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் அர்த்தமற்ற வந்து மூடத்தனம்னு நினச்சிடக்கூடாது அவங்க. இப்போவே நிறைய பேர் நம்ம அப்படி நினைக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய சனாதன தர்மம் இன்றைக்கி வந்து ரொம்ப அடி வாங்குது எல்லா இடத்துலையும், ரொம்ப இலக்காரமாக போயிடுச்சு. அதை அலோவ் பண்ணவே கூடாது. நம்ம அதெல்லாம் கையில் எடுக்கணும். எல்லா உற்சவங்களுக்கும் கொண்டாடுங்க, எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை தான் நம்ம கொண்டாடுறோம். அந்த அந்த வரும்போது அற்புதமாக கொண்டாடணும். அதனால் வார வாரம் பார்த்திங்கன்னா மற்ற மதங்கள்லாம் போய் அந்த அவங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்க வைக்கிறாங்க குழந்தைங்களை கட்டாயமாக. நம்ம இதில் எத்தனை பேர் அதை பண்ணுறோம் இல்லையா? நம்மளுடைய திருப்புகழ் இருக்குது, தேவாரம் திருவாசகம் இருக்குது, சிவபுராணம் இருக்குது, திருப்புகழ் இருக்குது, கந்தசஷ்டி கவசம் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம எத்தனை பேர் சொல்லி கொடுக்குறோம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் கூட வேணாம், ஒரு கால் மணி நேரம் நீங்களும் உட்காருங்க, அவங்களையும் உட்கார வைங்க, சொல்லிக் கொடுங்க. ஒரு தேவாரத்தை சொல்லிக் கொடுங்க, படிக்க வைங்க. அடுத்த வாரத்தை அடுத்த அடுத்த தேவாரம் படிக்க சொல்லுங்கள். அது அவங்களுக்கு ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய நன்மையை தரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. படிக்க வைங்க. சின்ன சின்ன ஸ்லோகங்கள் சொல்லிக் கொடுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிக் கொடுங்க, லலிதா சகஸ்ரநாமம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? அதெல்லாம் நம்ம யாருமே அது மெனக்கெடுறதே இல்லை. அப்படி உங்களுக்கு பர்சனலாக சொல்லிக் கொடுக்க முடியலையா? ஒரு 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 ஆர்கனைஸ் ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டீச்சரை நியமனம் பண்ணுங்கள். நியமிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சண்டேஸில் அந்த குழந்தை உங்களுடைய குழந்தைங்களெல்லாம் அனுப்பி அங்கே உட்கார வச்சு, இல்லை ஒரு கோயிலில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, எல்லோரும் பார்ப்பாங்க. ஒரு கோயிலில் ஒரு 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 குருக்களை வச்சோ ஒரு யாரையோ வச்சு நீங்கள் வந்து அதை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு சர்வீஸாக பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் அங்கே போயிட்டு பெரியவங்களாக இருக்கட்டும், சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாம் வந்து அது ஒரு ஒரு ஸ்லோகமோ இல்லை தேவாரமோ திருப்புகழோ ஏதோ ஒன்று படிக்கணும். படிச்சுட்டு அதை பாராயணம் பண்ணுங்கள். வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை டே மாதம் மாதமோ எல்லாருமா சேர்ந்து அதை பாராயணம் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக போகும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம மெனக்கிடணும். நம்ம அந்த சொசைட்டிக்கு திருப்பி கொடுக்கணும், அதுதான் முக்கியம். நிறைய நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது, என்றைக்கு நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம் அதெல்லாம் இல்லையா? அதனால் இன்றைக்கு அதை ஒரு நினைவாக கொண்டு செயல்படுவோம். ஏன்னா நம்ம பண்ணுற அந்த விஷயத்தினால யாரோ ஒரு தேவாரம் படிக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வாதாரமாக கூட இருக்கும். இல்லை கோயிலுக்கு வந்து நம்ம பண்ணுறத நம்ம குழந்தைங்கள்லாம் படிக்கிறத பார்த்து அவங்க குழந்தைங்களை கொண்டு விடுவாங்க. அது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு தெய்வ பணியாக ஆயிரும் அதுக்கப்புறம். அதனால் எல்லோரும் இதை மாதிரியாக சிந்திச்சு அவரவர்களுக்கு முடிந்த அளவு முடிந்த இடத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட அங்கே ஒரு ஃபார்ம் பண்ணிக்கலாம். தேவாரம் கற்றுக் கொடுக்குறோம், திருப்புகழ் கற்றுக் கொடுக்குறோம், ஸ்லோகங்கள் கற்றுக் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு. அதோடு சேர்த்து ஒரு சின்ன ஒரு யோகா பயிற்சி, அதெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கைக்கு எப்போவுமே உறுதுணையாகவும் இருக்கும். அதனால் இதை லேசாக எடுத்துக்காமல் நம்ம வந்து சீரியஸாக நம்ம வந்து உள்ளே இறங்கினா தான் நம்மளுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்க முடியும். எதையுமே ஒரு மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லி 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 நம்மளை எல்லாரையும் என்ன சொல்கிறது, ஃபூல் ஃபூல்ஸ் ஆக்கிட்டாங்க. எதுவுமே மூட நம்பிக்கை கிடையாது. எல்லாத்துக்கு பின்னும் ஒரு அர்த்தம் இருக்குது. உங்களுக்கு முடிஞ்சால் உங்களால் ரிசர்ச் பண்ணி அது என்னென்ன அர்த்தங்கள் எது எதுக்குன்னு கண்டுபிடிச்சி கூட ஒரு புத்தகமாக போடுங்க. இல்லை அது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க.
உங்களுக்கு புண்ணியம்தான். அதனால் அண்ணாமலையார் அருளோடு இன்றைக்கு வந்த அந்த சிந்தனைகளை நம்ம வந்து செயல்படுத்துவோம். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.